மலச்சிக்கல் தொடர்பான பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்குது. இந்த மலச்சிக்கல் அப்படின்னு சொல்கிறது தான் இன்றைய காலகட்டத்தில் பல நோய்களுக்கு காரணம் அப்படின்னே சொல்லலாம். 2 நாட்களுக்கு ஒரு முறை மோஷன் போகிறேன், இல்லை 3 நாட்களுக்கு ஒரு முறை மோஷன் போகிறது. நிறைய பேரண்ட்ஸ் என்கிட்ட சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, தன்னுடைய குழந்தைகள் 10 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்குமே கான்ஸ்டிபேஷன் இருக்குது, மோஷன் போகும்போது அழுதுகிட்டே போகிறாங்க, அப்படியேனாலும் ஃபுல்லாக போகிற மாதிரி தெரியல. ஸோ இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும். வயதானவர்களுக்கும் இந்த பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குது. அதுவும் முக்கியமாக பார்த்தோம்னா யூட்ரஸ் ப்ரொலாப்ஸ் ஆகிறதுக்கும் இல்லை பிளாடர் வந்து தன்னுடைய இடத்துல இருந்து கொஞ்சம் கீழே இறங்குறதுக்கும் ஸோ நிறைய பேருக்கு இந்த மலச்சிக்கல் ஒரு காரணமாக இருக்குது. ஸோ தினந்தோறும் மோஷன் போகும்பொழுது ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி போகிறாங்க இல்லையா? ஸோ ப்ரெஷர் கொடுத்து முக்கி போகும்பொழுது பெண்களுக்கு யூட்ரஸ் ப்ரொலாப்ஸ் ஏற்படவோ இல்லை ஒரு சிலருக்கு பிளாடர், யூரினரி பிளாடரில் ஒரு அழுத்தம் ஏற்பட்டு அங்கே நமக்கு பிரச்சனை ஏற்படவோ, அதாவது அடித்தள்ளல் அப்படின்ற ஒரு பிரச்சனை சொல்லுவாங்க, ப்ரொலாப்ஸ் அப்படின்ட்டு. ஸோ இந்த பிரச்சனை ஏற்படவோ வாய்ப்பு இருக்குது. மலச்சிக்கல் இருந்ததுன்னா தொடர்ந்து நமக்கு என்ன ஆகும்னா சருமம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். சாதாரணமாகவே ஒரு அரிப்பு இருந்துக்கிட்டே இருக்குங்க, தடிப்பு தடிப்பாக கை கால்களில் வந்து ஒரு வீக்கம் தெரியுது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இல்லைன்னா அரிப்பு, தலைவலி இருந்துக்கிட்டே இருக்கிறது, அதிகமான ஹேர் ஃபால், முகத்தில் நிறைய ஆக்னி பிம்பிள்ஸ் வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு காரணமாக இருக்கக்கூடியது இந்த மலச்சிக்கல் தான்.